அதிமுக கூட்டணி என்பதால் ஜெகன் மூர்த்தியை கைது செய்ய திமுக முயற்சிக்கிறது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. திருவள்ளூர் நகராட்சியை கண்டித்து திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் PV Ramana தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், திமுக கூட்டணியில் ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து என எது செய்தாலும் சட்ட நடவடிக்கை இருக்காது. ஆனால் கள்ள ஓட்டு போட்டவனை பிடித்துக் கொடுத்ததற்காக 4 FIR பதிவு செய்யப்பட்டது. அதுபோல் அதிமுக கூட்டணியில் இருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக தேச துரோகம் செய்தது போல் போலீசார் குவித்து ஜெகன் மூர்த்தியை பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? கூட்டணியில் இருக்கிறார் என்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது நடைபெறுகிறது. ஆளும் கட்சியில் இருப்பவர்கள் துஷ்பிரயோகம் செய்தால் கண்டுகொள்ளாத திமுக அரசு அதிமுக கூட்டணியில் இருப்பவர்களை மட்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு கைது செய்ய முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார்.
அடிப்படை கட்டமைப்பு வசதி, பொதுவாக குடி தண்ணீர், கழிவுநீர் செல்லக்கூடிய வசதி, தெருவிளக்குகள், மின்சாரம், இது போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதி. அது ஒரு சீரான முறையில் வந்து ஒரு இந்தியாவிலே பாராட்டத்தக்க வகையில் தமிழ்நாடு அது அமைந்தது அம்மாவுடைய அரசு. ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது. அதே போன்று சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா கொலைகள் பார்த்தா சர்வசாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் வந்து தினந்தோறும் நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் இன்றைக்கு தமிழ்நாடு அடிப்படையில் வரலாறு காணாத அளவுக்கு வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல்கள், ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் சர்வசாதாரண. பாலியல் வன்கொடுமைகள் பார்த்தா தினந்தோறும் பத்திரிகை, அதாவது வந்து ஊடகங்களோட செய்தி பார்த்தா அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து காரணம். இதெல்லாம் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்து இந்த அரசுக்கு கிடையாது. அது அவர்கள் பொறுத்தவரை வந்து வந்த ஒரே நோக்கம், ஆட்சிக்கு வந்த ஒரு நோக்கம் வந்து அவர்கள் கருவூலத்தை நிரப்பணும். அரசாங்கம் கருவூலத்தை நிரப்புறாங்களோ இல்லையோ, அவர்களுடைய குடும்ப கருவூலத்தை வந்து நிரப்ப வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு எல்லாவற்றிலும் இன்றைக்கு வந்து கருவூலத்தை நிரப்பப்பட்டு அது ஒரு பக்கம் ஈடியில் இன்னைக்கு மாட்டிருக்காங்க. அது என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே போகிறாங்க இடி விசாரணையிலன்றது நிச்சயமாக வந்து அது நடக்க தான் போகுது. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அது.